இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 50 பேர் பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு விலகி அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை சந்தித்து அதிமுகவில் இணைத்துக் கொண்டார்கள். அதற்கு பிறகு இன்னொரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரில் ஒருவர், அன்புமணியின் ஆதரவாளராக செயல்படுகின்ற சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் இணையப் போவதாகவும் அதற்கான வேலைகள் நடந்து முடிந்து விட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தொடர்ந்து முரண்பாடான கருத்துக்கள், அவர்களுக்கிடையே தொடர்ந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்று ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், ஏற்கனவே டாக்டர் ஐயாவின் நிழல் போல் செயல்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்கள் கலைஞர் கருணாநிதி பிறந்த ஜூன் 3ஆம் தேதி திமுகவில் இணையப் போகிறார் என்றும், ஒரு பெரும் கூட்டத்தோடு அவர் திமுகவில் சேரப்போகிறார் என்றும், அவருக்கு அமைச்சர் பதவி காத்திருக்கிறது என்றும் சில ஊடகங்களில் செய்தி வெளியானது மட்டுமல்ல, சமூக வலைதளங்களிலும் அப்படிப்பட்ட பரபரப்பான செய்தியை பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரால் சிலர் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவையெல்லாம் பொய்யாகி போனது, அவையெல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கி போனது. என்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் நிழலாகத்தான் இருப்பேன் என்று GK மணி அவர்கள் தெல்ல தெளிவாக தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம் வெளிப்படுத்தி விட்டதற்கு பிறகு இப்பொழுது அதை பற்றி எந்த செய்திகளும் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வருவதில்லை. ஆனால் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற கருத்து முரண்பாட்டை தொடர்ந்து வேல்முருகன் அவருடைய சகோதரர் திருமால் வளவன் அவர்கள் டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்து, நான் இப்பொழுது டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்து விட்டேன், நாங்கள் டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்து விட்டதால் அடுத்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் டாக்டர் ஐயாவை சந்திக்க வருவார் என்று அவர் பேட்டி கொடுத்ததற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பல முன்னாள் நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்து விட்டு சென்றதற்கு பிறகு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் ஆதரவாக இருக்கின்ற ஆடிட்டர் குருமூர்த்தியும் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்ற அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி சைதை துரைசாமி அவர்களும் டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்து சமரச பேச்சில் ஈடுபட்டதற்கு பிறகு, அதற்கு பிறகு சென்னை சென்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை சந்தித்து ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் பேசியதற்கு பிறகும் இன்று வரை சரியான சமாதானம் ஏற்படவில்லை என்று பல ஊடகங்களிலே செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருந்த நேரத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான கருத்துக்களையே கூறிக்கொண்டிருந்த பல ஊடகங்கள் இன்றைக்கு அவர்களுடைய ஊடக வியாபாரத்தை கன ஜோராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனையில் எப்படியாவது தன்னுடைய ஊடக வியாபாரத்தை செழிப்பாக நடத்திவிட வேண்டும் என்று திட்டமிட்டு செயலாக்கி கொண்டிருக்கின்ற அந்த ஊடகங்கள் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி தவறான செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புவதை இன்றைக்கு மிகவும் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செய்திதான் அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஆதரவு எம்எல்ஏ ஒருவர் திமுகவில் இணைய போகிறார் என்றும் அதற்கான அசைன்மெண்டை திமுகவுடைய தலைமை சேலம் மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற TM Selvaganapathi அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார் என்றும் அதை TM Selvaganapathi கூடிய விரைவில் நிறைவேற்றுவார் என்றும் ஒரு பொய்யான செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஏன் பொய்யான செய்தி என்று அடித்து கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் இன்னும் ஒரு 8 மாதங்கள் மட்டும்தான் நீடிக்கும். அதிலும் 2 மாதங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவிற்கு அவர்கள் பெயர் அளவில் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியும். ஆகவே இந்த 6 மாத காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி திமுகவிலோ அண்ணா திமுகவிலோ இணைந்து கடைசி நேரத்தில் தன்னுடைய பெயரை கெடுத்துக் கொள்ள எந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது தொடர்ந்து அவதூறு செய்திகளை மட்டுமே பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு அவதூறு செய்தியையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் அவர்களுடைய ஊடக வியாபாரத்தை, ஊடக விபச்சாரத்தை கனச்சோறாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.